கர்த்தராலே மட்டுமே முடியும். நீ வியாதி பலகீனங்களை மாற்றி உனக்கு சுகவாழ்வை தர இயேசு கிறிஸ்து ஒருவரே தெய்வம். உன்னுடைய கண்ணீரை அவர் மாற்றுவார், உன் கடனை அவர் மாற்றுவார், உன் வேதனைகளை அவர் மாற்றுவார், உன்னுடைய பிரச்சனைகளை அவர் மாற்றுவார், உன் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தரிடத்தில் நம்பிக்கை, கர்த்தரிடத்தில் உன் இருதயத்தை ஊற்று, கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணு, கர்த்தரை நம்பி இரு, கர்த்தரை ஆராதனை செய், கர்த்தரை துதி செய், கர்த்தருடைய சமூகத்தில் அறிக்கை செய். கர்த்தாவே என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நீ கேட்கிற வேளையில் கர்த்தருடைய ஆசீர்வதிப்பார், உன்னை கைவிட மாட்டார். ஒருபோதும் உன்னை விட்டு விலகாத சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வல்லமையின் வலதுகரம் உன்னோடு கூட இருக்கிறது. உன்னுடைய பிரச்சனைகளை இது மாற்றுகிறது, உன் வேதனைகளை இது மாற்றுகிறது, உன் கண்ணீரை மாற்றுகிறது, உன்னுடைய கஷ்டங்களை மாற்றுகிறது. உன் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை அவர் தலையிலே அபிஷேகம் பண்ணி ஊற்றுகிறார். துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷத்தை தருகிற தேவன். அல்லேலூயா. உன்னை அவர் காத்து நடத்துவார், கலங்காதே. இயேசுவின் ரத்தமே ஜெயம். ஆமென்.